இவ்வாறான நிலை தொடர்ந்து நீடிக்குமாக இருந்தால் அவர்களை பொறுத்தவரையில் நாமல் ராஜபக்ச கூறியது போன்று ஆட்சி கவிழ்ப்பு என்பது தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. 2018ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு புலனாய்வுத்துறையினர் ஒரு அறிக்கை கொடுக்கின்றார்கள். இந்த போராட்டம் கொழும்புக்குள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் இதனுடைய ஆபத்து என்பதை விட இதனுடைய எதிர்கால விபரீதம் என்பது மிக மோசமாக இருக்கும். எனவே இது தொடர்பில் கொழும்புக்கு வெளியிலேயே இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தி விடுவது சிறந்தது என்று ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்திரி அவர்களுக்கும் ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. மைத்திரிபால சிறிசேன அவர்கள் அன்று ஜனாதிபதியாகவும் முப்படைகளின் தளபதியாகவும் இருந்ததனால் அவர் அந்த கூற்றினை ஏற்றுக்கொண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்புக்குள் நுழைவதற்கான அனுமதியை மறுக்கின்றார். ஆனாலும் கூட அவர்கள் போராட்டக்காரர்களுக்கு ஜனநாயக விழுமியங்களுக்கு அடிப்படையில் அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது என்று யார் கூறுகிறார் என்றால் ரணில் விக்ரமசிங்க கூறிவிட்டு அவர்களை கொழும்புக்குள் அனுமதிக்கின்றார். அவர்கள் என்று 2018 செப்டம்பர் 5 எப்போது கொழும்பில் பிரமாண்டமான ஒரு போராட்டத்தை நடத்தினார்களோ அன்றோடு அவர்களுக்கான அரசியலின் மீண்டும் ஒரு மறுபக்கம் ஆரம்பிக்கப்படுகிறது. பின்தங்கி இருந்த நிலையில் இருந்தவர்கள் முன்னேறி செல்கிறார்கள். அதுபோன்று அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு பலமாக அல்லது இவர்களுடைய போராட்டங்களை அசால்ட்டாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்ல முடியாது. சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் நன்றியோடு ஒரு ஆட்சியாளர்களையும் அவர்கள் கவனித்துக் கொள்வதும் இல்லை, ஏறெடுத்து பார்ப்பதும் இல்லை. அவர்களை பொறுத்தவரையில் யார் அன்றைய நாட்களில் அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறார்களோ அவர்களை நோக்கி திரள்வார்கள். அன்று அனுர என்றார்கள். இன்று அனுரவை ஆதரித்தவர்களை இவர்களை ஆதரிப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட எமது புலனாய்வு செய்தியாளர் குறிப்பிடுகையில் ஒரு பெரும் தொகையான மக்கள் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இங்கு வந்த தொகை என்பது மிக சொற்பளவாக இருக்கின்றது. 17 கட்சிகள் ஒன்று சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை நடத்தி இருந்தார்கள். அந்த போராட்டத்தின் தன்மை என்பது நாமல் ராஜபக்சவை அடுத்த முறை ஜனாதிபதியாக்குவதுதான் அதனுடைய பிரதான கோஷமாக இருந்ததாக கூறப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச 2018ஆம் ஆண்டு கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய போது 10,000 தொடக்கம் 15,000 வரையான மக்கள் அந்த கூட்டத்திலே அந்த எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆனால் நுகேகொட போராட்டத்திலே கலந்து கொண்ட தொகையானது வெறும் ஒரு 4,000 தொடக்கம் 5,000 வரை இருக்கலாம் என்று அங்கு சென்று திரும்பிய ஊடகவியலாளர்கள் கூறுகிறார்கள். அந்த போராட்டத்திலே பெருமளவான மக்களை காண முடியவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனாலும் கூட இது ஒரு பெரிய தொகை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய கட்சி, பெரும் விசாரணைகளை எதிர்நோக்கக்கூடிய கட்சி, அரசாங்கத்தால் கடும் அழுத்தத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு கட்சியை நோக்கி மக்கள் வந்தார்களா, அவர்கள் அழைத்து வந்தார்களா என்பதையெல்லாம் விட இந்த அரசினுடைய தாமத போக்கு என்பது இந்த அரசுக்கே ஒரு ஆபத்தாக வருவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாகத்தான் நோக்கர்கள் கூறுகிறார்கள்.